இரு இரு, நீ உட்காரக்கூடாது, அப்பா தாங்க முடியாது. இரு, அப்பா எடுத்துக்கிறேன் ஃபர்ஸ்ட். DAY-25. 1 2 3 4. பாப்பா ஏறாத, அப்பா ஆல்ரெடி முதுகு வலி இருக்கு. அம்மா பாப்பு 28 ஆடி முதுகு வலிக்கிறதுனால இப்படியே முடித்துக் கொள்வோம். ஆமாம், வாடி ஆன்ல இருக்கா? ஆமாம், ஆண்டது. நீ வாடச்சில் உட்காரு உட்காரு. ஆ படுத்துக்க. இங்கே இப்போ கேமரா நீ தெரியல பாரு. ஓகே, ஆ ஓகே ஓகே, தெரியும், இப்போ தெரியல, இப்போ தெரியல. படுத்துக்க. போ, பாதி போக தெரிஞ்சா கூட போ. என்ன பாதி போக தெரிஞ்சா போகல செல்லம். உன் முகம் ஃபுல் முகம் தெரியணுமா? சரி வரேன். Hello hello, mic testing 1 2 3. அதாவது அரசி மேடம்க்கு இனிமேல் வீடியோக்குள்ள வரணுமா? ஸோ இங்கே ஏன் நீ பண்றது, நீ பண்றியா? புல்லப்ஸ் இருக்கிறியா? இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ புல்லப்ஸ் இருக்கிறாளாம். சரி, புஷ்அப்ஸா புல்லப்ஸோ புஷ்அப்ஸோ ஏதோ ஒன்று. சரி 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 சரி. ஆக்சுவலி இந்த வீடியோவில் என்ன பேசலாம் அப்படின்னா, 2 நிமிஷம் வெளியே எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். எஸ், நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலுமே ஒரு குழந்தைத்தனம் இருக்கத்தாங்க செய்யும். அந்த குழந்தைத்தனத்தை விட்டுட்டு தான் நீங்கள் வாழணும் அப்படின்னா நீங்கள் வாழலை அப்படின்னு தான் ரியாலிட்டி. நம்ம எங்கே நம்மளோட மதிப்பு போயிருமோ, மரியாதை போயிருமோ அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு சிறைச்சாலைக்குள்ளே அடைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைத்தனம் உங்களோட சேர்ந்து செத்துரும். அப்புறம் நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அது வேஸ்ட்டு தான். ஏன்னா இருக்கிறது ஒரு உடம்பு, அதுக்குள்ளே இருக்கிறது ஒரே ஒரு உயிர், அதுக்குள்ளே இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் உங்கள் உடம்போட பேசுறீங்கன்னு தெரியல, உங்கள் மனசோட பேசுறீங்கன்னு தெரியல. ஆனால் என்னைக்காச்சும் பேசுறீங்களா? கை வலிக்குதா, ஏன் வலிக்குது, என்ன பண்ணோம்? கால் வலிக்குதா, ஏன் வலிக்குது, என்ன பண்ணோம்? தலை வலிக்குதா, ஏன் வலிக்குது, என்ன பண்ணோம்? மனசு வலிக்குதா, ஏன் வலிக்குது, என்ன பண்ணோம்? என்னைக்காச்சும் சிந்திச்சிருக்கீங்களா? சிந்திச்சிங்க அப்படின்னா அழுகணும்னு தோணுனா வலிச்சா அழுவீங்க. ஐயோ யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த அழுகை உள்ளே அடக்கிக்கிங்கல்ல, அதுதான் ஸ்ட்ரெஸ், அதுதான் மன அழுத்தம். அதாவது இந்த உலகத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னா ஃபேஸ் க்ரீம் விற்கிறது, மேட்டு விற்கிறது, மேட்ரஸ் விற்கிறது, பெட்டு விற்கிறது, இப்படி கண்ட கருமந்திரம் விற்கிறதுக்கு பேர் இன்ஃப்ளூயன்ஸ்னு ஒரு கேவலமான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலைல கூட வீடியோ போட்டிருப்பான், மண்டையில் முடி இல்லாட்டி பொண்ணு கிடைக்காது, மண்டையில் முடி இல்லாட்டி 4 பேர் அசிங்கமாக பார்ப்பான். அதை கூட நான் முன்னாடி வீடியோ சொல்லியிருப்பேன்.
தலைவர் ரஜினிக்கு எனக்கும் வழுக்க தான். ஆனால் அவர் பேசும்போது அவரோட கண்களை பார்ப்பாங்க, நான் பேசும்போது என் மண்டையை பார்ப்பாங்க. என்ன ரீசன் அப்படின்னா ஒன்று தான். ஏன்னா அந்த ஆள் ஜெயிச்சிட்டாப்ல, அங்கே போயிட்டாப்ல, நான் இன்னும் ஜெயிக்கலை அப்படின்றத அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னைக்கு இவனும் என்னைய மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும் வந்தாலோ, என்னைக்கு வீடியோ மாதிரி தைரியமாக வந்தாலோ அன்னைக்கு நான் ஜெயிச்சிட்டேன். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, பாலா குழந்தைங்க ஃபோட்டோலாம் போடாத பாலா, குழந்தைங்க வீடியோலாம் போடாத பாலா, கண்ணு வச்சுருவாங்க பாலா, தப்பாக யூஸ் பண்ணிடுவாங்க பாலா. எனக்கு உண்மையிலேயே தப்பாக யூஸ் பண்ணுறவங்களை பற்றிலாம் கவலையே கிடையாதுங்க. ஆனால் அந்த ஃபோட்டோலையும் வீடியோலையும் எவ்வளோ அழகாக பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கா. நான் என்ன பேசுகிறேன் அவளுக்கு புரியுமா புரியாதான்றதெல்லாம் தெரியாது. ஆனால் கேட்குறாள்ல, கவனிக்கிறாள். அதில் வந்து ஒரு லைக்கு போடுறதுக்கும் சூப்பர்னு கமெண்ட் பண்ணுறதுக்கும் எது உங்களை தடுக்குது? என்கிட்ட இல்லாத பணம் தானே. இதே பணக்கார வீட்டு பிள்ளைங்க அப்படின்னா வா க்யூட் ஃபேன்டாஸ்டிக் போடுறது. உண்மையிலேயே தப்பாக மார்க் பண்ணுறவங்களோட கொடூரமானவங்க இவங்க தான். ஏன்னா எவனே தெரியாது, ரொம்ப சிம்பிள், எவனே தெரியாது அவனோட சுய, அது அந்த வார்த்தை சொல்ல விரும்பலை, பாப்பா இருக்கா, அதுக்காக அவன் போஸ்ட் போடுறான், மார்க் பண்ணுறான் அப்படின்னா அதை ஏன் நீங்கள் பெருசாக எடுத்துக்கிறீங்க? இப்போ ரோட்டில் போகிறீங்க, 10 நாய் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுது, நீங்கள் பிஸ்கட் போடுறீங்க, சாப்பாடு கொடுக்குறீங்க, நல்லாயிருக்கு. திடீர்னு ஒரு தெருநாயோ வெறிநாயோ வருது, கடிக்க வருதுன்னா அதை போய் பிஸ்கட் போட்டு கொஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. அது ஏதோ தவறான முறையில் பிறந்த, தவறான முறையில் வளர்ந்த, தவறான முறையில், அவ்வளோதான். அது ஒரு ஜந்து. நான் என் டார்லிங்ஸை கூட நாயின்னு சொல்ல மாட்டேன், ஜந்து, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ நான் பேச வர்றது இதுதான். உங்கள் குழந்தைகளுக்குள்ள திறமையை தட்டி கொடுங்க. அவங்களோட ஃபோன் கொடுக்கறத விட இந்த மாதிரி பாருங்களா, அவளே ஒரு விளாக்லாம் பண்ணுறா, அவளே லியோ கூட பேசுகிறா, பிக்சர் கூட பேசுகிறா. அந்த ஒரு பக்கம் பயப்படுவா, அலறுவா, ஓடுவா. அந்த ஒரு பக்குவம் வரணும்னா கொஞ்சம் டைம் ஆகும். அந்த மாதிரி தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி நானும் காரு பங்களா செட்டில் ஆகணும்னா நீங்களாம் லைக் போடணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட்டில் வந்து அந்த என்ன சொல்கிறது, உங்கள் வார்த்தைகளை, அன்பான வார்த்தைகளை சொல்லணும். அப்போலாம் சொன்னால் தான் அது 4 பேருக்கு போகும். 4 பேருக்கு போனால் தான் நாமளும் வளருவோம், கரெக்டுங்களா? இப்போ இதில் கூட ஃப்ரேமிங் சரியில்லைன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இவ என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா, அது உங்களே தெரியாது, எனக்கு தெரியும். அந்த ஒரு விஷயந்தான். ஸோ எப்பயுமே வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்றது தான். உங்கள் மனசுக்கு, அடுத்தவங்களோட மனசுக்கு கிடையாது. தொடர்ந்து பேசுவோம். 5 நிமிஷம் தாண்டினாலே வீடியோ பார்க்க மாட்டாங்க. என்ன செல்லம், பாய் சொல்லுவோமா? அங்கே சொல்லுவாங்க, சொல்லு பாய்.
பாய்.
இங்கே இங்கே குனிஞ்சு சொல்லு பாய் சொல்லு, பாய் சத்தமாக சொல்லு பாய்.
பாய். பாய்.
டிஷ்ஷும் இங்கே இங்கே குத்து, இப்படி குத்து, கேமராவில் குத்து, டிஷ்ஷும் குத்து, டிஷ்ஷும் குத்து. ஐயோ டிஸ்பிளேல குத்தக்கூடாது, இங்கே கேமராவில் குத்து, டிஷ்ஷும். சரி வேணாம், அவன் டிஸ்பிளேல குத்த வருவான்.
டைகர் கா ஹுக்கும்.